Hi dear students, welcome back to S S Mind Math channel. நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சி மேக்ஸில் சாப்டர் ஒனில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் பார்த்துட்ருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஒன் பாயிண்ட் ஒனில் தேர்டு சம்மில் சியும் டியும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சி சம்மு இதுலேயும் அப்படி தான். Units, tens, hundred, thousand, ten thousand, lakhs, ten lakhs, crore, ten sorry ten crore. Okay, இப்போது six four zero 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 three zeros இருக்குது, ஃபில் பண்ணிட்டேன். அடுத்து நைன் நைன் த்ரீ நைன் இருக்குது. ஓகே, இப்போ க்ரோர் ஃபேமிலியோட கமா போடுங்க, லேக்ஸு, தௌசண்ட். ஓகே, இப்போது நைன் க்ரோர் ஃபேமிலி, இது வந்து டென் க்ரோர், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, இது crore, ten crore, nine crore ninety nine லேக்ஸும் first எழுதிடலாம். Nine crore, okay, ninety nine lakh, ninety nine lakh. Okay, அடுத்து வேறு இந்த ஜீரோலாம் இருக்குது, என்ன பண்ணலான்னா அதை அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான். ஃபார்ட்டி சிக்ஸ். ஏன்னா ஜீரோ வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் சொல்ல முடியாது, நேமிங்ஸ் கிடையாது அதுக்கு. ஸோ நைன் க்ரோர் அந்த ஃபேமிலியோட சேர்த்து சொல்லியாச்சு, ninety nine lakh forty six, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி units, tens, hundred, thousand, thousand, ten thousand, lakhs, ten lakhs, crore, ten crore. Okay, இப்படி நம்ம அவங்க ஃபேமிலி எழுதியாச்சு. நம்பரை ஃபில் பண்ணிவிடுங்க. One zero seven two three four eight nine. ரொம்ப கவனமாக பின்னாடி இருந்து நம்பரை எழுதுங்க, மாற்றி எழுதிடாதீங்க. பின்னாடி இருந்து எழுதும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், கொஞ்சம் கவனமாக எழுதுங்க. இப்போ செக் பண்ணிக்கோங்க, seven nought one thirty two four eight ten எல்லாமே கரெக்டாக எழுதிக்கோங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு கமா போட்டுருங்க. இது க்ரோருக்கு கீழே கமா, லேக்ஸ்க்கு கீழே கமா, தௌசண்ட் கீழே கமா, அவ்வளோதான். இப்போது க்ரோர் ஃபேமிலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Nine crore, nine crore eighty four lakh, eighty four lakh thirty two thousand, thirty two thousand Seven hundred and one. Seven hundred and one. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. சேர்ந்து படிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.